Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான ஒன் பாட் வெஜ் குருமா தாங்க. வாங்க ஏன் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சிம்பிள் மசாலா ரெடி பண்ணிப்போம். ஒரு ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் கசகசா. கசகசா சோம்பு ரெண்டுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணாங்க. பொரி அரிசி மாதிரி கசகசா பொரிஞ்சிச்சு. இப்போது ஒரு சில்லு தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன பச்சை மிளகாய் ஒன்று. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த மசாலா அப்படியே ஓரமாக இருக்கட்டும். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டு, ஆல்ரெடி சோம்பு நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு ஏலக்காய், கால் ஸ்பூன் சோம்பு, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, இது எல்லாத்தையும் அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை நான் ஃபைன் சாப்பாக பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் அந்த ஷேப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதை குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லாவே மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கைப்பிடி அளவு புதினாவை சேர்த்துக்கோங்க. புதினா வெங்காயத்தை ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்தாச்சு. இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி தேங்காவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2-3 நிமிஷம் வதக்கினாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மசாலா நல்லாவே வதங்கியாச்சு. இப்போது நமக்கு எந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் குருமாக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸ், அதுக்கப்புறம் கேரட், மீல் மேக்கர் இது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் அந்த மசாலா கூட நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே குருமாக்கு தேவையான உப்பு, காரத்துக்கு தேவையான மிளகாய் பொடியை சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கோங்க. இப்போது குருமாக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இந்த மிக்சி ஜாரை அலசி ஊற்றினா தாங்க மனசு ஒரு நிம்மதியாக இருக்குது. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு குக்கர் மூடியை சரி பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கோங்க. 3 விசில் வந்ததும் ஸ்டீமை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட சிம்பிளான one pot veg kurma ready. அவ்வளோதாங்க. இதை பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட உங்களுக்கு ஆகாது. இப்போ இந்த குருமாவை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி தழையை தூவி சப்பாத்தி, பூரி, தோசை எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் என்னங்க, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.